முழு சந்திர கிரகணம், டோட்டல் லூனார் எக்லிப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த கிரகணம் நடக்கிறத முன்னிட்டு நம்ம திருப்பதி கோயில் இருக்குல்ல, அதோட நடை வழக்கமாக மூடுறதுக்கு முன்னாடி ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி மூடிட்டாங்க. ஃபுல்லாக அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. இந்த கருட சேவை உட்பட மற்ற பூஜை புனஸ்காரம்லாம் இருக்கும் பாருங்க, அது எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டாங்க. பொதுவாக கிரகண நேரங்களில் இது நடக்கும். அதுவும் முழு சந்திர கிரகணம் சார்ந்து அது ஒரு படி மேலே நடக்கும். அதான் பெரும்பாலான கோயில்கள் நடந்துச்சு, திருப்பதி கோயிலும் சேர்த்து சொல்கிறேன். ஸ்கை வாட்சர்ஸ் இருக்காங்களே, அவங்க ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது சாயங்காலம் மேலே கடக்க கடக்க 6, 7, 8, 9, 9:45ன்ற அந்த ஒரு டைம் வரும்போது ஆரம்பிச்சிட்டாங்க. ரைட்டு, இப்போ நம்ம பார்ப்போம் டிரான்சிஷன் பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. எல்லார் வீட்டுகளோட மொட்டை மாடிகளும் இதை பார்க்க முடிஞ்சதுங்க. அதான் ஆன்லைனில் எதை எதையோ தேவையில்லாத பொருட்களை ஆர்டர் பண்ணிட்டு நம்ம பசங்க இப்போ இது போல விஷயங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குற அளவு வந்திருக்குன்னா இதைத்தான் எல்லாரும் எதிர்பார்க்குறோம். அறிவியல் மேலே அவங்களுக்கு வந்துட்டு இருக்க அந்த ஆர்வம் இருக்குல்ல, அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பல வீட்டுகளோட மொட்டை மாடிகளில் இதை வச்சுக்கிட்டு குடும்பம் குடும்பமாக பார்த்து ரசிச்சாங்க. ப்ரோ, என்ன அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு கேட்கலாம். இது போல காட்சி எத்தனை முறைக்கு ஒரு வாட்டி நம்ம பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? அதுவும் மற்ற நேரம் கிடைக்கலாதுன்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவோம். ஆனால் கரெக்டாக பார்க்க ஒரு டைம் இருக்குல்ல, அப்போ பார்த்தாகணும். அதனால தான் முன்னாடி இன்சிஸ்ட் பண்ண பல பேரும் பார்த்துருக்கீங்க. கரெக்டாக நைட்டு ஒரு 11:01 இந்த டைமில் ஏர்த்தோட ஷேடோ இருக்குல்ல, அது அப்படியே மூணை கவர் பண்ண ஆரம்பிச்சதுங்க. இது தெரியுதா? இப்படிதான் ஒரு ஒரு படிநிலையாக போகும். இது வரைக்கும் கலர் டிரான்சிஷன் பெருசாக இருக்காது. ஆனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே கலர் டிரான்சிஷன் வரும். கடைசியில் முடிகிற இடம் பிளட் மூணாக முடியும். அடர் சிவப்பு நிறத்தை நிலவு முழுக்க பார்க்க முடியும். கரெக்டாக 11:48 மணிக்கு இந்த எக்லிப்ஸ் பீக்குக்கு போகுதுங்க அதோட காட்சி. 12:22 மணி வாக்கில் அந்த முழு சந்திர கிரகண நிகழ்வுன்றது முடிவடையுது. கிட்டத்தட்ட 48 நிமிஷங்கள் வரைக்கும் இந்தியா முழுக்க இந்த மக்கள் பார்த்து ரசிச்சாங்க.